ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி ஒரு மாலுக்கு போயிட்டுருக்காங்க லிஃப்ட்டில் போகிறதுக்காண்டி. ராகவ் இங்கே பார்த்துறாங்க. பார்த்துட்டு பாஸ் அப்படிங்கிறாங்க. அச்சோ பார்த்துட்டாலே அப்படிங்கிறாங்க. ராகவ் இருந்துட்டு ஏன்னா அவர் கண்ணில் முழிக்கக்கூடாதுன்னு அங்கிட்டு எஸ்கேப்பாக பார்த்துருக்காங்க. ஆனால் அபி பார்த்துட்டு கூப்பிட்ட கையோட மாட்டிக்கிட்டேமே அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் கண்டுக்காமல் போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்களும் இங்கே தான் வந்தீங்களா? சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா லிஃப்ட்டில் போவோம் அப்படின்னு சொல்லி உள்ளுக்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இல்லை இல்லை நான் போகிறேன் அப்படிங்கிறாரு. இல்லை பாஸ் வாங்க பாஸ் அப்படின்னு சொல்லி உள்ளர போகிறாங்க. போயிட்டுருக்கையில பார்த்தீங்கன்னா டக்குன்னு நின்றுது. நின்று போயிட ஐயோ லிஃப்ட் நின்றுச்சே அப்படின்னு படபடப்பாக பேசுகிறாங்க அபி. இரு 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 என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கத்தாத அப்படிங்கிறாங்க. தட்டி தட்டி பார்க்குறாங்க, வெளியில் கேட்கல. அதுக்கப்புறம் ஐயோ நான் வேற இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க வர்றாங்களே, ரெண்டு கிளைண்ட்ஸை வர சொல்லியிருக்கேனே, முக்கியமான ஆர்டர் கிடைத்து கிடச்சிருக்கு போச்சே அப்படிங்கல அப்படி பார்க்குறாரு. கிளைண்ட்ஸ் வர சொல்லியிருக்காங்களா மீட்டிங்க்கு அப்படிங்கிற மாதிரி ராகவ் பார்க்க அபி இருந்துட்டு பாஸ் உண்மையை தான் சொன்னேன் பாஸ், நிஜமாவே என் கிளைண்ட் வர்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி நம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. இப்போ கூட பாருங்கள், ஒரு இடத்துக்கு என்னை வர சொல்லியிருக்காங்க, இருபது ஃபேஷன் ஷோவுக்கு இருபது மாடலில் ட்ரெஸ் வேணும்னு இருக்காங்க, அதுக்காக தான் நான் போயிட்டுருக்கேன், இப்போ என்ன பண்ண போகிறது அப்படிங்கல. அங்கே லிஃப்ட் ஒரு இடத்துல நின்ன இடத்துல கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே வெளியில் இருக்கோ கேட்டுறாங்க. கேட்டுட்டு என்னங்கம்மா இருங்கம்மா இந்த ஆளுகளை வர சொல்லி ரிப்பேர் பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. அங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா ஆளுகள்லாம் கூடிடுறாங்க. டக்குன்னு இளைஞர்கள் இங்கே இருக்கிறாங்க. ஏ இதை வெளியே வெளியில் வீடியோ எடுத்து வெளியில் விடுவோமா என்னன்னு வர்றாங்கன்னு பார்ப்போம், வரட்டும் முதல் லிஃப்ட்டு திறக்கட்டும் அப்படி இப்படின்னு செல் எடுத்துக்கிட்டு ரெடியாக இருக்காங்க. அங்கே வர்ற மேனேஜர் என்னய்யா ஆ செல்லை தூக்கிடுறீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் மெக்கானிக் வராங்க, ஏதோ பார்க்குறாரு. பார்த்துட்டு சார் இது வந்து ஒரு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரெண்டு நாள் ஆகுது சரி பண்ண அப்படின்னோடனே ஐயோ அப்படின்னு அபி குண்டை தூக்கி போட்டுறாங்க. அபி அப்படி என்னாச்சு, ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே சார், பாஸ் போச்சு, இன்னைக்கு நான் எப்படி ரெண்டு நாள் இங்கே இருந்தால் சாப்பிட்றது எப்படி தூங்குறது எப்படி அப்படின்னு படபடப்பாக கத்துறாங்க அபி. ராகவ் அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. சாப்பிட்றது திங்கிறது தூங்குறது கூட ஓகே, பாத்ரூம் இருக்கே அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல இந்த அபிக்கு மக்குக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பசிக்குதே பசிக்குதேங்கிறாங்க. இன்றைக்கி வேறு நான் சாப்பாடை பொட்டிக்கில் வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்ட்டு ஹேண்ட்பேக்கில் பார்க்குறாங்க. ஆஹா பத்தியா இதுதான் எங்கள் அம்மாங்கிறது, பெத்த தாய்ங்கிறது, பாருங்க எனக்கு கொழுக்கட்டை கொடுத்து விட்ருக்காங்க, உங்களுக்கு வேணுமா, நீங்கள் பாதி நான் பாதி சாப்பிடுவோமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. உடனே ராகவ் வேணாம் வேணாம் நீயே சாப்பிடு அப்படிங்கிறாரு. நல்லா ரசித்து சிரிச்சுக்கிட்டே தான் பேசுகிறாரு. உடனே உடனே என்ன பண்ணுறாங்க, அபி வேகமாக சாப்பிட்றாங்க. அப்படியே விக்கல் எடுத்துருது. ஐயோ விக்கிக்கிருச்சே தண்ணியிலேயே நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. தண்ணியை முக்கியமானதை மறந்துட்டு அபி வேக வேகமாக சாப்பிட்றாங்க. உடனே ராகவ் தன்னை தான் கொண்டு வந்த பையிலேருந்து டக்குன்னு தண்ணி பாட்டில் எடுத்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. பாஸ் ரொம்ப thanks pass, பரவாயில்லையே அப்படின்ட்டு தண்ணி வேகமாக குடிக்க போகிறாங்க. பாஸ் ரெண்டு நாள் ஆகுமே, இந்த பாட்டில் பத்தாதே, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு மூடியில் கொஞ்சோன்னு ஊற்றி அப்பாடா தொண்டையை நினச்சிக்கிட்டாச்சு போதும், இனிமேல் இப்படி தான் இதை வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. அபி பேச பேச ரசிக்கிறாங்க. அப்போ மனசாட்சி ராகவ் வருது. டேய் நல்ல சான்ஸுடா, விக்னேஷ் மேலே லவ் இருக்கான்னு கேட்டுரு அப்படிங்குது. அதெல்லாம் கேட்க முடியாது போடா போடா அப்படிங்கல. பாஸ் என்ன பாஸ் யார்கிட்ட பேசுறீங்க? ஒன்றும் இல்லை அப்படிங்கல. இல்லை இல்லை நீங்கள் இதுக்கு அடைச்சதுனால மூச்சு முட்டாமல் மூச்சு முட்டினதில் உங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை அபி அப்படின்னோடனே பாஸ் நீங்கள் அபின்னு என் பேரை சொல்லி கூப்பிடையில என் காதில் தேன் வந்து பாயுது அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாரு. நீங்கள் சிரிக்கல எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா, நீங்கள் முறைச்சி முறைச்சி பார்த்து அந்த அழகையே மறைச்சிட்டீங்க அப்படிங்கல. அதுக்கும் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி பயங்கரமாக தொண தொணனே பேசுகிறாங்க.
விக்னேஷ் பற்றி கேட்குறாங்க. நான் உன்ட்டு கேட்கட்டுமா, விக்னேஷ் உனக்கு எதுவும் கால் பண்ணுறானா, பேசுகிறானா, தொந்தரவு பண்ணுறானான்னு ராகவ் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு வாட்டி கால் பண்ணால் நான் எடுக்கலை. எதுக்கு ஏன் எடுக்கலை? இருங்க பாஸ் நான் அதை சாப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கேட்குறாங்க, சொல்லு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லலையே. பாஸ் என்ன பாஸ் நீங்கள் அங்கேயே அந்த இடத்துல நிற்கிறீங்க, என்ன நீங்கள் வெளியில் வரலையா, அதை எதுக்கு பாஸ் விடுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. நீ ஏன் நோ சொல்லலை? எனக்கு தோணலை, பிடிக்கலை, நான் எதுக்கு அவங்களுக்கு பதில் சொல்லணுமா, எனக்கு இப்போ அந்த இதே இல்லை சார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏன் தோணலை அப்படின்னு கேட்குறாங்க. பாஸ் மூணாவது மனுஷனை பற்றி இப்போ எதுக்கு பாஸ் பேசிக்கிட்டு, நம்ம இப்போ இருக்க சூழ்நிலைக்கு அது தேவையா அப்படின்னு ராகவ் அப்படி சிரிக்கிறாங்க. ஓ அவர் மூணாவது மனுஷனா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இவங்க இங்கே இப்படி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டில் அப்படியே படபடப்பாக காணுமே, அபியை காணுமேன்னு அப்படி ஃபோன் பண்ணுறாங்க. அணுவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அனு வந்து என்னன்னு தெரியலையம்மா, சுவிட்ச் ஆஃப்னு வருதே அபிக்கு, நாங்களும் பண்ண முடியும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. அப்புறம் போய் பொட்டிக்கில் பார்க்குறாங்க, பூட்டி கிடக்கு, அபி அங்கே இல்லையே அப்படின்னு ஃபோனில் சொல்கிறாங்க. சரி சரி எங்கேயாவது வெளியில் போயிருப்பா, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா வேலைக்கு போகிறேன்ட்டு, வெளியில் எங்கேயோ ஏதோ கான்ட்ராக்ட் பண்ண போயிருக்கா, வருவா வந்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க அனு. ஆனாலும் வீட்டில் படபடப்பாக இருக்காங்க. சிவராமா உனக்கு எதுவும் ஆயிரப்போது, இரு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேரம் ஆக ஆக இங்கே படபடப்பாக இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஜாலி குஜாலா போயிட்டுருக்கு. ராகவ் வந்து ஐயையோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாரா. உடனே மனசாட்சி ரெண்டு நாள் ஆகணும்னு ஐயையோன்னு சொன்னது நீ சும்மா தானே, உன் மனசுக்குள்ள ஐ ஜாலி அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமா தானே இருந்த ராகவ். ஏ அதெல்லாம் இல்லை போ அப்படின்னு மனசாட்சியை சொல்லுது. நீ யாரை வேணாலும் ஏமாற்றலாம் பாஸ், என்ன நீ ஏமாற்ற முடியாது, நான் உன்னோட மனசாட்சி. சரி சரி எவ்வளோக்கு போகுதுன்னு பார்ப்போம், நான் உன் கூட தானே இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க அந்த மனசாட்சி சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் ஆடுது வைக்கிது, அதோட முடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்று மேலே ஒருத்தர் தான் மோதிக்கிற போகிறாங்க போல இருக்குது. அது நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.